ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவரும் ஆகிய PJ அவர்களைத்தான் நாம் வரவேற்று நேர்காணலுக்குள் செல்ல இருக்கிறோம். ஐயா, இப்ப தமிழ்நாட்டுக்கு இந்த அரசு என்ன செஞ்சுச்சு? இந்த மோடி பாஜக தமிழர்களை எதிரியாவே பார்க்குது, தமிழ் மொழியை ஒன்றும் எதிரியா பார்க்குது, சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்குது. இது ஒரு வடக்கர் கட்சி, வடவர் கட்சி, பனியா கட்சி, மார்வாடி கட்சி, இது என்னைக்குமே தமிழர்களுக்கு ஒன்றுமே செய்யாது அப்படின்னு தமிழ்நாட்டில் உள்ள கம்யூனிஸ்டுகள், திராவிட கட்சிகள், பெரியாரிஸ்டுகள், காங்கிரஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் நேற்று அவர் வந்து இறங்கி சொல்லியிருக்காரு, கடந்த 10 வருஷத்தில் நான் தமிழ்நாட்டுக்கு 3 லட்சம் கோடி ரூபா ஒதுக்கியிருக்கேன். உங்கள் காங்கிரஸ்க்கு கவர்மெண்ட், உங்கள் கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி இந்த அளவுக்கு செஞ்சுச்சா? அதை விட 3 மடங்கு நான் தமிழ்நாட்டுக்காக நான் செஞ்சிருக்கிறேன். இது ராமர் பூமி, திருச்செந்தூர் முருகன் ஆசீர்வாதம், புண்ணிய பூமி, இவ்வளவு இது நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறேன். வஉசி பிறந்த மண், வஉசி மாதிரியே நானும் இந்த நாட்டை நேசிக்கிறேன், இந்த தமிழ் மண்ணை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 11 வருஷம் வந்துச்சு, 11 மருத்துவக் கல்லூரி நான் தமிழ்நாட்டுக்கு தந்திருக்கேங்கிறாரு. இவ்வளவு தூரம் மோடி தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காரு. அப்புறம் ஏன் தமிழ்நாட்டில் மோடி மீது ஒரு தமிழர்களுக்கு எதிரானவருங்கிற ஒரு முத்திரை இருக்கு? எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது தமிழ்நாட்டை வந்து மோடி அரசு புறக்கணிக்கிறது என்பது வந்து சிறு குழந்தைக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. ஆனால் இவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், 3 லட்சம் முதல்ல 3 லட்சம் கோடி கொடுத்தேன்னு சொல்கிறார். இது வந்து அந்த காங்கிரஸ் அரசாங்கம் கொடுத்ததை விட 3 மடங்கு அதிகம்ங்கிறார். முதல்ல அந்த 3 லட்சம் கோடிங்கிறது காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கும்போது உள்ள மக்கள் தொகை எவ்வளவு, அப்போ உள்ள பண மதிப்பு எவ்வளவு, இன்றைக்கி உள்ள பண மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த காலத்தில் அவங்க கொடுத்ததை விட 3 மடங்கு இல்லை 30 மடங்கு கொடுக்குற மாதிரி தான் மதிப்பு, பண மதிப்பு இறங்கி இருக்குது. காங்கிரஸ் காலத்தில் 100 ரூபா கொடுத்தா இன்றைக்கி 10,000 ரூபா கொடுக்கணும். காங்கிரஸ் காலத்தில் தங்க விலை எவ்வளவு, இப்போ என்ன தங்கத்தினுடைய விலை
இவங்க அப்படியே ரொம்ப அழகா அதை மறைச்சிட்டு ரேட்டை மட்டும் பாக்குறாங்க, அமௌண்ட்டை மட்டும் பார்த்தியா அங்கே விட கூட அப்படின்னு.
ஆ ஆ ஆ அப்படிங்கிறாங்க. கூடத்தான் கொடுக்க வேண்டி வரும். ஏன்னு கேட்டால் அந்த காலத்தில் 1 லட்சம் கோடி வரி வசூலாயிருச்சுன்னு சொன்னால் 100 லட்சம் கோடி வசூலாகுது இப்போ. அந்த காங்கிரஸ் காலத்தில் வரி பணம்னு 1 லட்சம் கோடி, உதாரணமாக 1 லட்சம் கோடி மத்திய அரசாங்கத்துக்கு வந்தால் இவங்க வந்து 3 லட்சம் கோடி இப்போ வர்றதில்லை, 100 லட்சம் கோடி வருது. அப்போ அத்தனை மடங்கு வரி அதிகமாக இருக்கும் பொழுது கொடுக்குறது அத்தனை மடங்கு அதிகமாகணும்ல. அவன் 10,000 கொடுத்தான், நான் வந்து 30,000 கொடுத்தேன்டா அது பத்தாத
அது பார்க்குறவங்களுக்கு ஓ அது 10,000 இது 30,000. ஆனால் அது எந்த வருஷம், இது எந்த வருஷம், அப்போ ரூபாய் மதிப்பு எவ்வளவு, இப்போ ரூபாய் மதிப்பு எவ்வளவு.
அப்படின்னு தெரியும். அதை பார்க்கணுமா இல்லையா? அப்போ வருவாய் எவ்வளோ இது அதை பார்க்கணும். அது போக இவர் வந்து 3 லட்சம் கோடி கொடுத்துருக்குங்கிறார்ல, அதை வந்து தமிழ்நாட்டுக்கு சிறப்பாக கொடுத்துருக்கிறார் என்பதாக இருந்தால் அதை புள்ளி விவரமாக அவர் சொல்லணும்.
எப்படி சொல்லணும்னா, தமிழ்நாட்டுக்கு நான் இவ்வளோ கொடுத்துருக்குறேன், பிற மாநிலங்களுக்கு இவ்வளோ கொடுத்துருக்குறேன்னு சேர்த்து சொல்லணும்.
இந்தி பேசுகிற மாநிலம் பிஜேபி மாநிலத்துக்கு எவ்வளோ கொடுத்துருக்கு?
அப்போ தெரிஞ்சு போயிடும் தமிழ்நாட்டை விட மற்ற எல்லாத்த விட தமிழ்நாடு குறைவுன்னு தெரியும். நம்ம 3 மடங்கு கொடுத்தேங்கிறார். சரி, 3 மடங்கு கொடுத்துட்டீங்கள, ஊபி எவ்வளோ கொடுத்த? 300 மடங்கு கொடுத்துருக்குற. அப்போ அதையும் சேர்த்து போட்டால் தான் என்ன செய்யும், நமக்கு வித்தியாசம் தெரியும் மக்களுக்கு. தமிழ்நாட்டுக்கு கொடுப்போம், ஒரு மத்திய அரசாங்கம்னா மாநில அரசு கொடுக்கத்தானே வேணும், கொடுத்தான் இருப்பாங்க. அவங்க மாநில அரசு நடத்துகிறதா இருந்தால் மத்திய அரசாங்கத்துடைய கொடுக்குறத வச்சு தான் நடத்த முடியும். அதில் ஒரு பெரிய ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் இல்லை, யார் இருந்தாலும் கொடுப்பாங்க. அது எப்படி கொடுக்குறீங்கன்னு கேட்டால், நீங்கள் பாரபட்சமாக கொடுக்குறீங்கிற முதல் குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டு கொடுத்தங்கிறீங்கல்ல, இதே 3 லட்சம் கோடி தான் ஊபியும் கொடுத்தீங்களா? தமிழ்நாட்டு கொடுத்த மாதிரி அதே 3 லட்சம் கோடி தான் பீகாருக்கு கொடுத்தீங்களா? பீகாருக்கு சிறப்பு பட்ஜெட்டை போட்டீங்க. இந்த பட்ஜெட் போன பட்ஜெட்லேயே எல்லா விஷயமும் பீகாருக்கு தான் போடப்பட்டிருக்கு. இந்த நிதிஷ்குமார் கூட்டணி வச்ச காரணத்தினால பீகாருக்கு தான்
ஆமாம் ஆமாம். அவங்க ஏதோ பீகார் பாரம்பரிய உடையில் நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்தாங்கலாம் சொன்னாங்க.
வந்தாங்கன்னெலாம் சொல்கிற அளவுக்கு கொடுத்தீங்க.
ஆமா
அப்போ அவனுக்கு வந்து 50 லட்சம் கோடியை கொடுத்துப்புட்டு இங்கே 3 லட்சம் கோடி கொடுத்தீங்கன்னு சொன்னால் இது சிறுமையா பெருமையா? அப்போ மோடி சொல்வதாக இருந்த மோடியோ காவிகள் யார் சொன்னாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ கொடுத்தேன்னு சொல்லும்போது அவங்க என்ன செய்யணும்னு கேட்டால், அதே வகைக்கு வேறு மாநிலத்துக்கு என்ன கொடுத்தீங்க, அதே வகைக்கு இந்த வகைக்கு இவ்வளோ கொடுத்தோன்னு சொன்னீர்களே, ஆனால் இதே வகைக்கு வந்து எல்லா மாநிலத்துக்கும் கொடுத்துருப்பீங்க. நம்ம கொடுக்கலைங்கிறத சொல்கிறோம்னு கேட்டால், முதல் விஷயம் ஜிஎஸ்டின்னு ஒரு வரி வாங்குறீங்க. நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பில்லில் அதை குறிப்பிடுவான். எப்படி குறிப்பிடுவான்னு கேட்டால், தமிழ்நாட்டுக்கு உரிய ஜிஎஸ்டி இந்தியாவுக்குள்ள ஜிஎஸ்டின்னு ரெண்டாக குறிப்பிட்டு தான் அவன் போடுவான். ஒரு 100 ரூபாய்க்கு வந்து ஒரு 15 ரூபா ஜிஎஸ்டி போட்டான்னு சொன்னால் 7.50 தமிழ்நாட்டுக்கு, 7.50 மத்திய அரசுங்கிட்ட பில்லில் வரும். அப்போ எங்களுக்குன்னு வந்த ஜிஎஸ்டி முதல் கொடுத்தியா? நீனா கொடுக்குற தனி வச்சுக்கிடுவோம். ஜிஎஸ்டியுடைய பணம் வந்து நிலுவையில் இருக்கிற இன்னும் கொடுக்கப்படாமல் விரும்பினபடி எடுத்து எடுத்து தர்றாங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியதை நாங்கள் ஜிஎஸ்டியில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வருவாயில் நான் குறைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ப வச்சு தான் ஜிஎஸ்டியில் நம்மளை வந்து சேர்த்தாங்க, ஒத்துக்கிற வச்சாங்க தமிழ்நாடு அரசாங்கத்தை மாநில அரசாங்கத்துக்கு சொன்னீங்க. அப்படின்னா ஜிஎஸ்டின்னு வரக்கூடிய 1 லட்சம் கோடி வந்துச்சுன்னு சொன்னால் அந்த 1 லட்சம் கோடியில் சரி பாதி தமிழ்நாட்டுக்கு, சரி பாதி மத்திய அரசுக்குன்னு தான் வரி அந்த பில்லு போடப்படுது.
ஆமா ஆமா ஆமா.
நான் வியாபாரி அப்படி தான் கொடுக்குறான், வியாபாரத்தை அப்படி தான் நீங்கள் வாங்குறீங்க. அப்போ முதல்ல ஜிஎஸ்டியுடைய விவரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இது வரைக்கும் வந்து நீங்கள் இந்த 10 வருஷத்தில் தமிழ்நாட்டில் நீங்கள் வசூலித்த தமிழ்நாட்டுக்காக வசூலித்த ஜிஎஸ்டி எவ்வளவு, அது நிலுவையில் வச்சிருக்கலாம், கொடுத்துட்டீங்களாம்.
கொடுக்கப்படல. நமக்கு தர வேண்டிய ஜிஎஸ்டியை போய் கேட்டோம்னு சொன்னாலேயே அதில் ஒரு லட்சம் கோடி தர வேண்டியிருந்தால் அந்தாங்க 10,000 ரூபா வச்சுக்கிறேங்கிறாங்க, இந்தாங்க 20,000 வச்சுக்கிறவன்ட்டு கிள்ளி கிள்ளி போடுறாங்க. அப்போ இந்த ஜிஎஸ்டியவே உங்களுக்கு முழுமையாக கொடுக்கலன்னு சொல்லும் பொழுது இவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு நிறைய செஞ்சுருக்கேன்னு சொல்லுவது வந்து மக்களை ஏமாத்துகிற வேலை. முதல் ஜிஎஸ்டியில் அப்படி செய்கிறாங்க. அது மாதிரி ஒரு துன்பம் நெருக்கடியான கட்டத்தில் வந்து மத்திய அரசாங்கம் வந்து அதனுடைய ஒரு நிதி வருவாயிலிருந்து உதவி செய்யணும். குறிப்பாக புயல், மழை, வெள்ளம் இதுக்கெல்லாம் செய்யணும்.
ஆமா,
இப்போ இந்த தமிழகத்தில் வந்த ஒரு போன தடவை வெள்ளம் வந்துச்சுல,
இப்ப வந்தாரு தூத்துக்குடி, அந்த தூத்துக்குடிக்கு தான், அதே தூத்துக்குடி தான்.
அதே தூத்துக்குடியிலேருந்து அதை பேசியிருக்கணும்ல. தூத்துக்குடி வெள்ளம் வந்துச்சே,
அப்ப நாங்க இவ்வளவு செஞ்சோமே.
செஞ்ச வேண்டு. அப்போ என்ன சொல்லிட்டு போனீங்க? இதெல்லாம் சேர்க்க முடியாதுன்னு போனீங்க,
இதெல்லாம் பேரிடர் கணக்குல, டிசாஸ்டர் கணக்குல வராது.
வராதுன்னு சொல்லிட்டு போனீங்க. அப்போ நீங்கள் தமிழ்நாட்டுக்கு அதே தூத்துக்குடிக்கு, தமிழ்நாட்டிலே தூத்துக்குடியில் தான் அதிக மழை பெஞ்சிச்சு, 93 சென்டிமீட்டர்னு பெஞ்சுன்னாங்க. பெரிய அளவிலான சேதம் ஏற்பட்ட மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். அவ்வளோ பெரிய இழப்பு ஏற்பட்டு அதுக்காக வேண்டி நம்ம கேட்கும் பொழுது தரமாட்டேன்ட்டாங்க. இது வரைக்கும் நிதியே தரல. அப்போ அந்த பேரிடருக்கு நீங்கள் நிதி தராதவங்க வந்து நாங்கள் 3 லட்சம் கோடி கொடுத்தோன்னா எது கொடுத்தீங்க? விவரம் புள்ளி விவரமாக சொல்லுங்கள். அதே நேரத்தில் இதே மாதிரியான பேரிடர்கள் வந்து வேறு வேறு மாநிலத்தில் வந்திருக்குல்ல, அப்போ எவ்வளோ கொடுத்தீங்க? அப்படி ஒரு ஒன்று வந்து எங்களுக்கு கொடுக்கலங்கிறதும் வரும். நீங்கள் எல்லாருக்கும் என்ன கொடுத்தீங்கன்னு சொல்லி ஒரு எல்லா மாநிலத்தையும் குறிப்பிட்டு தானே சொல்லணும். ஒட்டுமொத்த மாநிலங்கள் எவ்வளவு, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இந்த பேரிடருக்கும் நாங்கள் என்ன கொடுத்துருக்கோம்னு நீங்கள் லிஸ்ட்டை போட்டிங்கன்னு சொன்னால் தமிழ்நாடு 0வில் இருக்கும், மற்ற மாநிலங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்குறீங்க. அது மாதிரி தமிழுக்குன்னு சொல்லி ஒரு மொழி வளர்ச்சிக்குன்னு சில ரூபாய்களை ஒதுக்குறாங்க. என்ன பழமையான மொழிக்குன்னு, அதாவது தொன்மையான மொழி,
ஆமா, தொன்மையான மொழி, கிளாசிக் லாங்குவேஜ், செம்மொழி அந்தஸ்துல இருந்து எல்லாமே இருக்கக்கூடிய மொழி.
செம்மொழி, அதுக்கு ஒரு அப்படி கொடுக்குறதா இருந்தால் அந்த அந்தஸ்தில் உள்ள எல்லா மொழிகளுக்கும் சமமாக கொடுக்கணும். அதை பேச்சு வழக்கு இல்லாத சமஸ்கிருத மொழி ஒரு மாநிலத்தில் இது தாய்மொழியாக இல்லை, விளங்குதா? அதை தாய்மொழியாக பேசக்கூடியவன்னு அதுக்குன்னு ஒரு மாநிலம் கூட கிடையாது.
அது எத்தனை பேர் அதை பேசுறாங்கன்னே தெரியல.
பேசுகிறாங்க இல்லை. மொழிவாரி மாநிலம் பிரிக்கும் போது சமஸ்கிருத வழி மாநிலம் பிரிக்கவே இல்லை,
அது யார் பேசுறான்னு இப்போ வரையும் தெரியல.
இப்போ வரைக்கும் தெரியலை.
இந்தியாவில் எந்த மாநிலத்துல அதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, தமிழ்நாடா, கேரளாவா, ஊபியா, குஜராத்தான்னு தெரியல.
இல்லை, எங்கேயுமே இல்லை.
ஆமா,
அப்போ அப்படிப்பட்ட ஒரு மொழிக்கு வந்து கொடுத்ததை விட 98 மடங்கு கம்மியாக தமிழ்நாட்டுக்கு தமிழ் மொழி கொடுக்குறீங்க. 100 ரூபா கொடுத்தீங்கன்னா 98 சமஸ்கிருதத்துக்கு, 2 ரூபா தமிழுக்கு. 2 ரூபாய் கொடுத்துட்டு தமிழுக்கு எவ்வளோ கொடுத்து பார்த்தீங்களாங்கிறீங்க.
அது தமிழுக்கு கொடுத்த அமௌண்ட்டை மட்டும் சொல்றது, இவ்வளவு கொடுத்துருக்கோமே.
அதை மட்டும் சொல்கிறீங்க. தமிழுக்கு கொடுத்தீங்க, தமிழுக்கு கொடுத்து தமிழ் வந்து சமஸ்கிருதத்தை விட பழமையான மொழி தானே.
பழமையானது, இலக்கணம், எத்தனை பேர் பேசுறான், பொருளாதார மொழியாவும் இருக்கு, வணிக மொழியா இருக்கு, இலக்கிய மொழி, எல்லா விதத்துலயும் இதா இருக்கு.
பேசிக்கிட்டு இருக்கிறான், இருக்கிறான் இல்லையா? இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது.
அது பொருளாதார மொழியா இருக்கா, பேச்சு மொழியா இருக்கா, எதுவுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை.
இவன் ஒரு புனித பிம்பத்தை கட்டமைச்சிட்டு இது ஒரு தெய்வ மொழின்னு சொல்லி அதுக்காக எல்லாருடைய வரி பணத்திலையும் அது பணம், நம்ம வரி பணமும் சேர்ந்தா சமஸ்கிருதத்துக்கு போகுது.
நம்ம வழிபடுறதை சேர்த்து சமஸ்கிருதத்தை கொடுத்துப்புட்டு, அப்போ சமஸ்கிருதத்துக்கு வந்து பல மடங்கு தொகையை ஒதுக்கிட்டு தமிழுக்கு கம்மியாக ஒதுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதை வந்து தமிழுக்கு கொடுத்த சாதனை எப்படி சொல்ல முடியும்?
ஆமா,
இப்படி எந்த ஒன்று எடுத்துக்கொண்டாலும் அதே மாதிரி வந்து பல கல்விக்கு கொடுக்க வேண்டிய உதவிகள் நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்குது. எதனாலன்னா அந்த மும்மொழி கொள்கையில் சேரலையாம். மும்மொழி கொள்கையில் இவங்க ஏற்றுக்கிறலன்னு ஒரு காரணம், பொய் காரணத்தை சொல்லி எவனுமே சேரல மும்மொழி கொள்கையில், தமிழ்நாடு மட்டும்.
இல்ல, மகாராஷ்டிராக்காரன் இப்ப ஓப்பனாவே சொல்லிட்டானே, ஹிந்தி மூணாவது மொழியா வரக்கூடாதுன்னு சொல்லி ராஜ் தாக்கரேவும் உத்தவ் அவங்களுக்கு குறைக்கல.
ஆமாம் சொல்லிட்டான். அவனுக்கு குறைக்கலை, அவனுக்கு குறைக்கலை, இறக்கலை.
அங்க பாஜக கூட்டணி ஆட்சி தான் நடக்குது.
அப்போ நீ மும்மொழி கொள்கையில் வரலன்னு ஒரு காரணத்தை சொல்லி கொண்டு இங்கே உள்ள மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உதவிகளை பூரா நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இருக்கிற. அது மும்மொழிக்கு நிப்பாட்டி வச்சது மட்டும் இல்லை, மும்மொழி கொள்கை ஏற்றுக்கிட்டா தான் தருவேன்னு அந்த மந்திரி சொல்கிறார் பகிரங்கமாக. ஆனால் இதை தமிழ்நாடு அரசாங்கம் அதனுடைய நிதியிலேருந்து கொடுத்துட்ருக்காங்க நிப்பாட்டாமல். நீ கொடுக்காட்டா கூட அந்த மாணவர்களுக்கு பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் கொடுக்குறாங்க. அப்போ மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயத்தை நிப்பாட்டி வச்சுக்கிட்டு தமிழுக்கு செஞ்சேன்னா எப்படி அது வரும்? மும்மொழி கொள்கைங்கிற முதல்ல எங்குமே கிடையாது இந்தியாவில், யாருமே படிக்கிறது கிடையாது. மும்மொழி கொள்கைங்கிறது நமக்கு மட்டும்தான் அதை சொல்கிறானே தவிர எந்த மாநிலத்தில் 3 மொழி படிச்சிருக்கிறான்? ஒரு மாநிலத்திலையும் கிடையாது. அது எந்த ஒரு மாநிலத்திலையுமே இங்கிலீஷை படிக்கல, நம்ம படிச்சிருக்கோமே ஒன்று படிச்சு ஒரு மொழி கொள்கை, அதான் இருமொழி கொள்கை படிக்கிறோம்.
அவன் இங்கிலீஷே படிக்கலையே, நம்ம இங்கிலீஷ் படிச்சிருக்கோமே. அவன் இந்திய மட்டும் படிச்சுட்டு நம்மள 3 மொழி படிக்கிறான் அவன். அவன் ஒரு மொழியை தான் தெரிஞ்சு வச்சிருக்கான்.
ஒரு மொழி படிக்கிறவனை வந்து மும்மொழி கொள்கையை
இல்ல, இப்ப அவனுக்காண்டி தான் நம்மளையும் ஹிந்தி படிக்க சொல்றான். அவன் இப்ப அதையும் இங்க பிழைக்க வராங்கிறதுக்காண்டி நீ ஹிந்தி படிச்சுக்கோ, அவனுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு, நீ இங்கிலீஷ்ல பேசாதங்கிறான்.
அப்படி அப்படிங்கிறான். அப்போ எவனுமே மும்மொழி கொள்கையை கடைப்பிடிக்கலன்னு இருக்கும் பொழுது எவனுக்கும் கொடுக்காம நீ நிப்பாட்டி வைக்கலை. மும்மொழி கொள்கையை படிக்காத எல்லா மாநில ஒரு மொழி கொள்கையை படிக்கிறான். ஒரு மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டு இருக்கிறவனுக்கு நீ என்ன செய்கிற? வாரி வாரி வழங்குற. தமிழ்நாட்டில் கேட்டால் நீ மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிறல அப்படிங்கிற. அப்போ இப்போ அது கோர்ட்டில் கூட அது மாநில பட்டியலில் சேர்த்து உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அநேகமாக அதை மறுக்க முடியாது. கோர்ட்டில் கேஸு வந்து மாநில பட்டியல் தான், அது மாநிலம் தான் கல்வியை முடிவு செய்யும்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதன்படி இனிமேல்
அது மாநிலத்துல தான் இருந்தது, அது எமர்ஜென்சி காலத்துல போனது தானே.
இருந்தது போனதுன்னு வைங்க, அதில் ஏமாந்துட்டாங்க,
அதை தான் பொதுப்பட்டியல மாத்தி நம்மளை வஞ்சனை செஞ்சிருக்காங்க டெல்லி அரசு.
வஞ்சனை செஞ்சுட்டாங்க. அப்போ வந்து இவர் வந்து என்ன செஞ்சேன்னு சொல்லுவதற்கு இந்த மாதிரி 3 லட்சம் கோடி கொடுத்தேன்ற ஒரு வரியை சொல்கிறாரே தவிர இதை வந்து புள்ளி விவரத்தோடு விவாதிக்க அவங்க யாராச்சும் தயாராக இருப்பாங்கன்னு கேளுங்க. எந்த ஒரு பிஜேபி ஆளாவது
நீ எவ்வளவு நிதி கொடுத்த, மற்ற மாநிலத்துக்கு எவ்வளவு கொடுத்த, வா பார்ப்போம் பேசுவோம்.
அப்படி ஒவ்வொரு பணியாக சொல்லி சொல்லி அதே மாதிரி வந்து மருத்துவக் கல்லூரி துவக்கி இருக்காங்கிறாங்களே, மருத்துவக் கல்லூரி
11 மருத்துவக் கல்லூரி 11 ஆண்டுகளை துவக்கியிருக்கோங்கிறாரு.
11 மருத்துவக் கல்லூரிக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால் ஒரு செங்கலை வச்சு அடிக்கல் நாட்டுறது தான் அதுக்கு அர்த்தம். மருத்துவக் கல்லூரி கட்டுறது அர்த்தம் கிடையாது. இன்னும் மதுரை எய்ம்ஸ் முடிய மதுரை
அது கேட்டா ஏதோ ராமநாதபுரம் காலேஜில் எங்கேயோ பக்கத்துல நடக்குது அப்படிங்கிறாங்க.
அப்படிங்கிறாங்க,
ஆமா, ஆனா மதுரை தோப்பூர்ல அது போட்டாங்க, அங்க செங்கலோட இருக்கு அப்படியே.
போட்டாங்க, அது செங்கல் ஒட்டி இருக்குது. அப்போ மதுரை மருத்துவக் கல்லூரின்னா இவங்க அடிக்கல் நாட்டுறாங்கல்ல, அடிக்கல் நாட்டுறதெல்லாம் ஆரம்பிச்சதா அர்த்தம். எத்தனை மருத்துவக் கல்லூரி லிஸ்ட்டை போடு, எந்தெந்த இடத்துல கட்டி முடிச்சிங்க
அது ஏதோ சீனாவோ ஜப்பான் இன்வெஸ்ட்மெண்ட் பணம் வரலன்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இருந்தே தவிர மதுரையில் 11 மருத்துவக் கல்லூரிலாம் கட்டலை. அதுக்கு என்ன செய்வார்னா இப்போ கூட வந்து என்ன செய்வார், எனக்கு அடிக்கல் நாட்டிட்டு போவார். அடிக்கல் நாட்டினவுடனே அந்த வேலை முடிஞ்சுன்னு மக்கள்கிட்ட சொல்லுவார். அடிக்கல் தான் நாட்டியிருப்பார், ஆனால் என்னமோ கட்டி பாலம் கட்டியாச்சுன்றுவார். அந்த மாதிரி நீங்கள் அடிக்கல் நாட்டியிருப்பீங்களே தவிர 11 மருத்துவக் கல்லூரி எங்கே எந்தெந்த ஊரில் பண்ணீங்க, எந்தெந்த ஆண்டில் கட்ட ஆரம்பித்து எந்த ஆண்டு முடிச்சிங்க, அதில் என்ன படிக்கிறாங்கன்னு விவரத்தோட சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். விவரத்தோட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா விவரம் இல்லை, பொய்யா இருக்கிறதுனால இப்படி முட்டையாக தான் சொல்ல முடியும். 11 மருத்துவ 110 கூட சொல்லலாம், சொல்கிறது தானே இவன் கேட்க போகிறான். அந்த மாதிரி அவர் சொல்கிறாரே தவிர அப்படியும் ஒரு மருத்துவக் கல்லூரி 11 மருத்துவக் கல்லூரிலாம் அவர் துவக்குனது கிடையாது. எல்லாம் அடிக்கல் நாட்ட விஷயங்கள் தான். அடிக்கல் நாட்டின விஷயத்தையெல்லாம் துவக்கணும்னு சொன்னால் மக்களை ஏமாத்துறாரா இல்லையா? அது என்ன செய்வார்னா தமிழ் மக்களை ஏமாத்துறதுக்காக வேண்டி 2-3 இது வச்சிருக்காரு டைலாக்கு. என்னன்னு கேட்டால் 2-3 திருக்குறளை மனப்பாடம் ஒன்னோட கொண்டு மனப்பாடம் வச்சிருப்பார். அதை சொல்லுவார். அந்த திருக்குறளை போகிறோம் கொலை பண்ணிடுவார்.
தமிழ்நாட்டுக்கு போகிறோம், ப்ரிப்பேர் ஆகிக்கணும்னுக்கா.
நம்ம திருக்குறளை கொலை பண்ணி என்ன செய்வார், அதை சொல்லுவார். பார்த்தீங்களா, திருக்குறளே அவர் தான் பேசுகிறாரு. இது எல்லாரும் செய்வாங்க. அந்தந்த மாநிலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தால் வணக்கம்மா, அங்கே போனால் வந்தனம்மா, இது எல்லாரும் எல்லா அரசியல்வாதிகளும் அந்தந்த போகிற பகுதிக்கு தகுந்தவாறு பேசுவாங்க. இது சாதாரண அரசியல் நடவடிக்கை. இவர் செஞ்சால் மட்டும் அது மொழிக்கு மதிப்பு கொடுத்ததுங்கிற மாதிரி ஒரு கணக்கில் கொண்டு வந்துடுறாங்க. அதே மாதிரி வந்து சில வெளிநாடுகளில் பேசும்போது சில இதுகளை பேசியிருக்காரு. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்லி என்ன செய்ய எங்கள் நாட்டில் உள்ள புலவர்கள் படிச்சிருக்காங்கன்னு போய் இப்போ நாட்டு பெருமைக்காக சொல்லியிருக்கிறார் 2-3 இடத்துல. இதில் என்ன, இதனால் என்ன இருக்குது பற்றி எங்களுக்கு என்ன தமிழுக்கு என்ன பயன் இருக்குது?
இத்தனை நாள் தமிழனுக்கு என்ன பலன் இருக்கு?
ஒன்றுமே கிடையாது.
இவங்க திருவள்ளுவர் சிலையை தான் உத்தரகாண்ட தூக்கிட்டு போய் ஒரு ஓரமா பார்க்கில் போட்டு வச்சிருந்தாங்களே, திருவள்ளுவரை நாங்கள் முக்கியத்துவம் படுத்துறோம்னு ஒரு தருண் விஜய்னு ஒரு எம்பி, கடைசியில் பார்த்தா அது ஓரமாக போட்டிருந்தாங்கன்ற செய்தி.
ஆமாம் ஆமாம், போட்டு வச்சுருக்குறாங்க. அப்புறம் அந்த காசியில் ஏதோ ஒரு விழா நடத்துனாங்களே, காசியில் வந்து தமிழ் சங்கமம்னு நடத்துனாங்கல்ல, அதில் அதுவும் ஃப்ராடு தானே.
காசி சங்கமம், தமிழ் சங்கமம்,
தமிழ் சங்கமம்னு சொல்கிறது தமிழுக்கு ஏதோ செஞ்ச மாதிரி காட்டுறாங்களே தவிர அதில் ஒன்றுமே தமிழுக்கு எதுவுமே செய்யலை. அதனால் வந்து தமிழுக்கும் ஒன்றும் செய்ய கிடையாது, தமிழக மக்களுக்கும் ஒன்றும் செய்ய கிடையாது. தமிழ்நாட்டை திட்டமிட்டு புறக்கணிக்கிறாங்கன்னு அனைவருக்கும் தெரியுது. என்ன நம்மளை மட்டும் வேறு நாடு மாதிரி நம்ம நடத்துகிறாங்களே அப்படின்னு உன்னிப்பாக கவனிக்கிற யாருக்குமே தெரியும். இது ஏன் வந்துக்கிட்டு எதிர்கட்சியாக இருந்தால் கூட இப்படி நடத்தக்கூடாத, நம்மளும் இந்த நாட்டு குடிமக்கள் தானே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ நம்மளுக்குரிய வரியவே அவங்க தரமாட்டேங்கிறாங்க. முதல் விஷயம் ஜிஎஸ்டி முதல்ல கொடுத்துட்டு பேச சொல்லுங்க அவரை.
அது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து திருப்பி தர வேண்டிய நிலுவைத் தொகையை தர்றதில்லை.
அது நமக்கு சேர வேண்டியது, அவங்களுக்கு உரியதே கிடையாது. அது அந்த பணமே
50% சென்ட்ரல், 50% ஸ்டேட்டு.
ஒரு இடத்துல வசூல் பண்ணிடுவாங்களே தவிர காசு அங்கே போயிடும். அது எங்கள் காசும் உனக்கு வருது, எங்களுக்கு தரணும். அதை ரொட்டேஷன் பண்ணுறது எப்படி சரியாக வரும்? அது உங்கள் கையில் இருப்பில் வைத்து கொண்டு நீங்கள் விரும்பின மாதிரி விரும்பின அளவுக்கு தருவது, அதுலேயும் கூட பாரபட்சமாக தருவது.
அதான் அதான்
அப்போ எந்த வரியுமே இந்த ஜிஎஸ்டியில் வந்து பெரும்பாலான மாநிலங்கள் வந்து ஏமாத்துறாங்க. தமிழ்நாடு மட்டும்தான் ஜிஎஸ்டி வரியை ஒழுங்காக கட்டுது. நம்மளை விட அதிக மக்கள் உள்ள பீகாரில் கூட வரி கட்டுறது கிடையாது.
வரியெல்லாம் கட்டுறதே கிடையாது.
ஒன்றும் பில்லும் போடுறது கிடையாது, போங்கடான்னு ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க, கண்டுக்கிறது கிடையாது.
இங்கே தமிழ்நாட்டு ஹோட்டல் ப்ராப்பராக பண்ணுறான்.
ப்ராப்பராக பண்ணுறாங்க.
பண்ணி அந்த கோயம்புத்தூரில் ஒரு கடை உரிமையாளர் இந்த பண்ணுக்கும் ஜம்முக்கும் நீங்கள் இது போடுறீங்க, அது ஒரே குடும்பத்திலேயே வரி பிரச்சனை வருதுங்கன்னு ஒரு இதா சொன்னாரு பிசிங்க.
நம்ம ஒரு கேள்வி கேட்டார், மிரட்டினாங்களா இல்லையா?
அவரை கூப்பிட்டு மிரட்டினாங்களே தனியா, என்ன நிர்மலா மேடத்திட்டயே நீ பேசுவியா? அது கேட்கறதே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லுங்கிற மாதிரி தான்.
அப்படிதான்.
ஆனா அவரு ஆமா பிஜேபி ஆளு, அவர் கடைசியில போய் அவர் இப்படி உட்காந்து அவர் அந்த போட்டோவையும் வெளியிட்டாங்க பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி.
இத்தனையும் அவர் பிஜேபி ஆளு செஞ்சவர். வெளியிட்டாங்க.
அப்ப என்ன அர்த்தம்? கேள்வி கேட்காதீங்கிறாங்க.
கேள்வி அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து தமிழ்நாட்டை வந்து சுத்தமாக புறக்கணிக்கிறார். இது அந்த விமான நிலையை திறந்து வைக்கிறது இருக்குல்ல, இது ஒரு பைத்தியக்காரத்தனம். விமான நிலையம் யாருக்கு? உன்ட்ட விமானமே இல்லை, நாட்டில் விமானம் கிடையாது, விமான நிலையம் திறக்கிறாராம். விமான நிலையத்துக்கு முன்னாடி முதல்ல விமானம் வேணுமா இல்லையா? இருந்த விமானத்தெல்லாம் தனியார்ட்ட கொடுத்தாச்சு. இந்திய அரசாங்கத்தில் எந்த விமானமும் கிடையாது இப்போ.
எல்லாமே தனியார்ட்ட இருக்கு.
அப்போ விமானம் உனக்கு இல்லைங்கும் போது நீ எதுக்கான் டாட்டாவுக்காண்டு விமான நிலையம் கட்டுற? அவன் கட்டிட்டு போகிறான். இந்த டாட்டாவுடைய விமானம் தான் இறங்க போகுது.
நிலம் அரசோட இது, அதை பிரைவேட்டுக்கு கொடுக்க போறாங்க.
பிரைவேட்டை கொடுக்க போகிற, பிரைவேட்டுக்கு கட்டி கொடுக்குற ஒரு சாதனையா? அப்போ நீ முதல்ல உனக்கு இருந்த விமானத்தை பாதுகாக்க தெரியாமல் எல்லாத்தையும் தனியார்ட்ட விற்றுப்புட்டு விமானம் இல்லாமல் நமக்கு தேவையான வாடகை எடுக்க வேண்டி இருக்கிறது.
அவன்கிட்ட நம்ம வாடகை கொடுத்து எடுக்கிறோம்.
வாடகை கொடுத்து எடுக்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டு விமான நிலையம் கட்டுறேங்கிறாரு.
நாளைக்கு நம்ம போர் தொடுக்குன்னா கூட தனியார் விமானத்தை தான் பயன்படுத்துற மாதிரி ஆயிருமா?
ஆமாம், அப்படி தான் இருக்குது.
அவன்கிட்ட தான் வாடகை கேட்கணுமா?
ஆமாம், அப்படி தான் இருக்குது, அப்படி தான் இருக்குது. அவர் பயன்படுத்துகிற விமானம் மட்டும் அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருக்குது. அவருக்குன்னு ஸ்பெஷலாக தயாரித்தாங்கல்ல, அந்த விமானம் தான் அரசாங்கம் சொந்தமாக இருக்கே தவிர பாக்கி உள்ள எல்லா போக்குவரத்து மக்களுடைய பயணிகள் விமானம் முழுசுமே பிரைவேட்டில் கொடுத்துட்டாங்க.
அது மட்டும்
அது கொடுத்தது கூட என்னன்னு கேட்டால், அவனுக்கு கொடுத்துப்புட்டு அவன் காசுலேருந்து வாங்கலதை நம்ம பேங்க்லேருந்து கடன் கொடுத்து வாங்குறான். அதாவது நம்ம காசுல தான் திருப்பி வாங்கியிருக்கிறான் அவன். தனியாக நம்ம தான் கடன் கொடுத்துருக்குறோம்.
நம்ம தான் கடன் கொடுத்துருக்கோம் அதுக்கு. அது திருப்பி தருவானோ மாட்டானான்னு தெரியாதே.
இப்படி எவனா செய்வானா?
ஏன்னா வாரா கடன்கிற பேர்ல இவங்க தான் தள்ளுபடி செஞ்சு விட்டுருவாங்களே பெரிய பெரிய கோடீஸ்வரனுக்கு.
தள்ளுபடி செஞ்சு விட்ருவாங்கல்ல, அதுதான். அப்போ அதனால் வந்து விமான நிலையம் திறக்கிறதெல்லாம் ஒரு சாதனையா? விமான நிலையம் யார் சாதனைன்னா, நம்ம நாட்டில் விமானம் இருந்து அதுக்குரிய தேவைகள் இருந்து விமான நிலையத்தை நீ 100 கூட திறக்கலாம். இப்போ நீ எந்த விமானம் திறந்தாலும் அவன் அவன் செலவில் திறக்க சொல்லு. எவன் சம்பாதிக்க போகிறானோ அவன் தான் சம்பாதிக்க, டாட்டா தான் சம்பாதிக்க போகிறான், எவன் ஏர் இந்தியாக்காரன் தான் சம்பாதிக்க போகிறான். அவன்கிட்ட வந்து செலவில் கட்டுறான்னு சொன்னால் தான் நியாயமாக இருக்குமே தவிர அரசாங்கத்தில் கட்டி கட்டி அவனுக்கு கொடுப்பாங்களாம். இது வந்து நம்மள்ட்ட சாதனை.
அதான் நம்ம நிலம் எல்லாம் கொடுக்கணும், லேண்டு எல்லாம்.
நிலங்கள்லாம் எல்லாம் கொடுத்தோம்னா ஆதாயம் அவனுக்கு, செலவுலாம் நமக்கு, ஆதாயம்லாம் அவன் எங்கேயாவது பார்த்துருக்கோமா? இப்படி உலகத்தில் எங்கேயுமே இருக்காது இப்படி ஒரு மோஸ்ட் நிர்வாகம். இப்படி எல்லாத்தையும் நாசமாக்கிவிட்டு இதை சாதனைங்கிறாங்க. மெட்ரோ ரயில் வியாபாரம் அது. மெட்ரோ ரயில் ஓசியாக கூட்டிகிட்டு போறிய, மெட்ரோ ரயில் செஞ்சாங்கிறதுக்கு ஒதுக்குனதெல்லாம் வந்து பணம் வரப்போ லாபத்துக்கு செய்கிற விஷயத்தையெல்லாம் சாதனைங்கிறாங்க.
ஆமா, அது அரசுக்கு பணம் வரப்போகுது.
அப்போ அதனால் ஒன்றுமே செய்யலை, நாட்டுக்கெல்லாம் ஒன்றும் செய்ய கிடையாது. அவங்க எல்லாம் அதானி அம்பானிக்கு செய்கிறாங்க.
ரொம்ப ஒரு முக்கியமான அரசியல் இது. வெறுமனே ஒரு கட்சி அரசியல் அல்ல, அதை தாண்டி நம்ம மாநில உரிமை சார்ந்த அரசியல், அதை தாண்டி ஒரு பொருளாதார அரசியல் இருக்கு. இதையெல்லாம் மறைச்சிட்டு புத்தம் பொதுவா மேடையில நான் 3 லட்சம் கோடி ரூபா தந்திருக்கேன், காங்கிரஸ் கவர்மெண்ட் வெறும் 1 லட்சம் கோடி தான் தந்திருக்குங்கிறப்ப பாக்குறவனுக்கு இவங்க தான் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க போல, இதை மறைக்கிறாங்க போலங்கிற ரொம்ப வரும். இதற்கு பின்னால் உள்ள நுட்பமான அரசியல் என்ன, எதையெல்லாம் விட்டு விட்டுட்டு பேசுறாரு, ஒப்பிட்டு பேசுங்க. அதிகமா வரி கட்டுற தமிழ்நாட்டுக்கு இவங்க வந்து ஒன்றும் செய்யாம ஒண்ணுமே செய்யாத ஊபிக்கும் பீகாருக்கும் அள்ளி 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 தர்றாங்க. அது நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய வரிப்பணம், தமிழனுடைய வரிப்பணம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த அரசியலை மறைக்கிறதுக்காக உங்களோட அவங்களோட நான் நிறைய செஞ்சேன்னு அவர் சொல்றாரு. ஸோ இந்த அரசியலை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை ரொம்ப விரிவாகவே மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.